பாருங்க, இந்த குடும்ப சூழ்நிலையை பார்த்துட்டு இந்த ஊர்க்கார தம்பி தங்கச்சியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வீடு கட்ட வந்துக்கிறோம்னு இப்போ எல்லாருமே வந்து நின்று பாருங்க, கூட்டமாக வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுக்கு சிரமத்தில் இருந்திருக்காங்க இந்த குடும்பம்.
என்ன வருது?
ஒன்றுமே இல்லைங்க, சும்மா விடாங்க.
ஆ
எல்லாம் எல்லாம் எல்லாம்
விடு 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 விடு.
இல்லை, இவ்வளோ குப்பை வச்சுருக்காங்க உள்ள. இவ்வளோ குப்பை இருந்தாலும் பாம்பு தான் வரும்.
எல்லாத்துலயும் வெயிட் தான் அதிகம்.
பாம்பு வந்துடும் உள்ள. எல்லாம் பிளாஸ்டிக் பொருள் தான்.
அதே
உண்மைதானே அவங்க சொல்கிறது?
இறந்து 8 மாதம் ஆகுதுங்க. மிஷின் கருதடிக்க மிஷின் வெள்ளை போன நெல் இதெல்லாம் போனாப்புல அந்த மிஷினை அடித்து அந்த தண்டு ரொம்ப அறுந்து போச்சு.
ஆ ஆ ஐயய்யா,
ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம். 8 மாதம் ஆகுது, நின்று போச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இந்த வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாருங்க, இந்த அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரவங்க இறந்து போயிட்டாங்க. ஒரு பொம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த ஒழுகுற வீட்டுல தான். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த வீடு வந்து இடிஞ்சு போச்சு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களால வீடு கட்ட முடியல. வீட்டுக்காரவங்க இல்லாம இந்த 2 பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுக்க வந்திருக்கிறோம்.
எப்படிம்மா உங்கள் வீட்டுக்காரவங்க இறந்தாங்க?
வேலைக்கு போகிற இடத்துல வகுமிஷில் அடிபட்டு இறந்துட்டாப்புல.
ம்
ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம், பொழைக்கல. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் கட்ட முடியல.
வருமானம் ஒன்றும் இல்லாததுனால வீடு கட்டாமல் போட்டு வச்சிருக்கீங்களா? சரி, வீட்டுக்காரர் இல்லை, வீடு கட்ட முடியலைன்னு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சிரமப்படுறேன்னு கவலைப்படாதீங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் சேர்ந்து இப்போ உங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடுவோமா?
பாப்பா, நீங்க என்ன படிக்கிறீங்க?
தம்பி, நீ என்னப்பா படிக்கிறீங்க? 10th படிக்கிறீங்களா? பாருங்க, அவ்வளோ சிரமத்துலயும் பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, வீடெல்லாம் எப்படி சாஞ்சு போய் கிடக்குது பாருங்க. சரிங்கம்மா, அழுவாதீங்க. உங்களுக்கு வந்து அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அக்கா தான் வீடு கட்டி கொடுக்குறாங்க. அழுகாதீங்க, அழுகாதீங்க.
உதயகுமார் காயத்ரி வீடு கட்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
இந்த தம்பி தான் இந்த குடும்பம் அவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து போட்டோ எடுத்து அனுப்பிவிட்டாங்க. வாட்ஸ்அப்பில் போட்டோ எடுத்து அனுப்பிவிட்டாங்க. இந்த தம்பியை கேட்பா, தம்பி அவங்க இந்த அம்மா சொல்கிறாங்களே வீட்டுக்காரவங்க இருந்து ரொம்ப சங்கடப்படுறாங்கன்னு, அது உண்மை தானே தம்பி?
ஆ சொல்லுங்கள். ஆமாங்க, உண்மை பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்துட்டு இப்போ மழை பெஞ்சிச்சின்னு ஒழுவி சாஞ்சதுனால நான் அதனால தான் உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டு நீங்கள் இருக்கீங்க, இந்த மாதிரி my country ஃபுட்டில் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணதுனால நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டேன்.
ம் ம்
அது மூலியமாக நீங்கள் இப்போ வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிப்பா. உண்மை தானே அவங்க சொல்கிறது?
ஆ இறந்து 8 மாதம் ஆகுதுங்க. மிஷின் கருத்தடிக்க மிஷின் வெள்ளை போன நெல் இதெல்லாம் போனாப்புல அந்த மிஷினை அடித்து அந்த தண்டு ரொம்ப வறண்டு போச்சு.
ஆ ஆ ஐயய்யா.
ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம். 8 மாதம் ஆகுது நின்று போயிட்டு.
ம்
அதுலேருந்து அம்மா வேலை வெட்டிக்கு ஒன்றும் கிடைக்கல. ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்
படிப்பு சொல்லுக்கும் பிள்ளைகளுக்கும் ரொம்ப அவதிப்பட்டு இருக்குது.
ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க. ரெண்டு பிள்ளைகள், ஒரு பொண்ணு வயசுக்கு வந்த பொண்ணு பெரிய பிள்ளையா இருக்கும் இருக்கு, ஒரு பையனையும் வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
சிரமத்தில் இருக்காங்க. ஆமாம், அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அப்போலேருந்து வீடு கட்டாமல் இந்த சாஞ்சத்துலேயே தான் குடியிருக்காங்க.
இதில் தான் இருக்காங்க.
இது அவங்க சொந்த இடம் தானே, அங்கே கட்டலாமாண்ணா?
ஆ சொந்த இடம் தான், கட்டணம்.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அங்கே
அதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க,
கட்டினா?
சொல்ல மாட்டாங்க, அது சொல்ல மாட்டாங்க.
சொந்த இடம் தான்.
சரி, பாருங்க, இந்த வீடு விழுந்து கீழே 7 மாதம் ஆச்சான். இப்போ போய் பார்க்கலாம் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு.
என்ன சாஞ்சிட்டுண்ணே?
இந்த வீடு சாஞ்சு தான் தம்பி கிடக்கு, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆ சரி.
இப்போ பார்த்து வரணும்
ம். எப்போ நான் இது இருந்திருக்காங்க? என்ன உள்ளே வர முடியாது.
தம்பி. உள்ள நீ வர முடியாது. சரி, ஒரு பீரை தகர பீரோல் இருக்கு பி, அதில் தான் அந்த வீடை தாங்கி இருக்கு.
ஆ
இதெல்லாம் தரையோட குப்புற விழுந்திருக்கும். சரி, அந்த பீரோலுக்குள்ளே தான் இப்போ உழவும் தாங்கி இருக்கு அந்த வீடு.
ஆமாம் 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 ஆமாம். சரிண்ணா, சரி பிரித்து கட்டிடலாமா?
இதுக்குள்ள தான் இருக்காங்க. சரி, வச்சு குழம்பெல்லாம் இருக்குது தம்பி.
சாப்பாடு இருக்குது. அது என்ன
இந்த சோறு வடிச்சிருக்கு இருக்கு தம்பி. வேறு சோறு வடித்து தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்காங்க.
பழைய சோறுண்ணா, பழைய சோறு இருக்கு.
பழைய
சரி வாங்க, கொஞ்ச நேரம் அப்பா.
பார்த்து பார்த்து போகணும், பார்த்து நிதானமாக போகணும்.
ம் சரி சரிண்ணா.
அம்மா, இதை பிரிச்சுட்டு வீட்டை கட்டிடலாமா? சரி, கட்டிடுவோம். இந்த வீட்டுக்குள்ளே இருக்க ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வாங்க. இந்த பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இதெல்லாம் எடுத்துருங்க முன்னாடியே.
போ போ.
அது பாத்திரம் பண்டமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. சோறு குழம்பெல்லாம் இருக்குது, எல்லாம் வெளில எடுத்து வந்துருங்க. தங்கச்சி, அந்த பக்கத்தில் இருக்கிறீங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
ஆ வாங்க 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 தம்பி.
சரி வாங்க தங்கச்சி, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, பிரிச்சுட்டு காட்டுவோம்.
இருக்கிறோம் பாருங்க, பக்கத்து வீட்டு தங்கச்சிங்கெல்லாம் எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சிரமத்துல இருக்கிறதுனால எல்லாருமே பாருங்க ஒரு ஆர்வமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இங்கே வைக்க வேண்டாம்டா, இங்கே தான் நாங்கள் பிரிச்சுட்டு வேலை செய்யணும்.
சரி சரி.
பாருங்க, இந்த குடும்ப சூழ்நிலையை பார்த்துட்டு இந்த ஊர்க்கார தம்பி தங்கச்சியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வீடு கட்ட வந்துக்கிறோம்னு இப்போ எல்லாருமே வந்து நின்று பாருங்க, கூட்டமாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவுக்கு சிரமத்தில் இருக்காங்க இந்த குடும்பம்.
கொண்டா கொண்டா தம்பி. ஓ விட்றா அப்பா தம்பி.
ஓ ஆஃப் பண்ணு.
சூப்பர் சூப்பர்.
வாயா தமிழே.
தோசை இருக்கு, தோசைலாம் போட்டு பிசைஞ்சிருக்க. இல்லை அந்த பக்கம் கொண்டு போயிருமா, டிஸ்டர்ப் இல்லாமல் கொண்டு போயிருங்க. அண்ணா ரொம்ப சிரமப்படுறாங்கண்ணா. அண்ணாச்சி குடும்ப சூழ்நிலை எப்படி ரொம்ப மோசமாக இருக்கு?
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ.
எல்லாம் ஆணி போட்டுக்கிட்டு இருக்கோம் மரத்துக்கெல்லாம்.
இல்லை இவ்வளோ குப்பை வச்சுருக்காங்களா உள்ள? இவ்வளோ குப்பை இருந்தாலும் பாம்பு தான் வரும்.
எல்லாத்துலயும் வெயிட் தான் அதிகம்.
பாம்பு வந்துடும் உள்ள. எல்லாம் பிளாஸ்டிக் பொருள் தான்.
அரிசி ஒன்று.
ஏன்னா குப்பை தான் அதிகமாக இருந்திருக்கு. என்ன வருது?
எல்லாம் எல்லாம் எல்லாம்
எல்லாம் கையில் இழுக்கிறாங்களே. ஒருத்தர் மோட்டு மேலே யாருக்கு சொல்லு.
நம்ம சின்ன கட்டி இருக்கும் பாத்தீங்களா?
பார்த்து பார்த்து பார்த்து.
வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
காலு போட்டாச்சு, எடுத்து வலை போட்டு கட்டிக்கலாம்.
பாருங்க, ஒரு பக்கம் வலகம்பு போட்டாங்க, இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கோத்தில் ஓரமாக ஒரு பைதல் வச்சு கட்டி.
பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லாம் கம்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டு தைச்சாச்சு, அடுத்து மோட்டு மரம் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு கம்பு எடுத்து வச்சு பாருங்க ஹைட்டுக்கு. ஏன்னா இப்படி பட்டுங்க.
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, போடுங்க.
அந்த பக்கம் பாருங்க.
கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
பாருங்க, மரமெல்லாம் போட்டு தைச்சிட்டாங்க. அடுத்தது கிட்டி கம்பு அடிக்க போகிறாங்க. சைடில் உள்ள கம்பெல்லாம் வந்து வீட்டுக்காரவங்க வந்து அறுத்துட்டு இருக்கிறாங்க.
தம்பி வலை வெட்டிட்டீங்களா?
சாத்து கம்பெல்லாம் போட்டு தச்சாச்சு. இப்போ வச்சு கம்பு கட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, கிட்டி கம்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
நீ விடுத்தான், நீ விடுத்தான், நீ விடுத்தான் வர்றேன். மரமெல்லாம் தச்சு கீத்து வரிசையெல்லாம் கட்டி முடிச்சுட்டா அடுத்து சீட்டு போட போகிறோம்.
மரமெல்லாம் தச்சாச்சு, இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு காமிக்கிறோம்.
பாருங்க, கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அம்மையப்பனுக்கு பக்கம், அம்மையப்பனுக்கு பக்கம் விழுகல.
போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம். ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், அடுத்த பக்கம் போட போகிறோம். பாருங்க, இங்கிட்டு கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறோம். இன்னொரு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். இனிமே மோடு கட்டிட்டு நாலு பக்கமும் நிறைய வேண்டியதுதான்.
ரெண்டு பக்கம் கீத்து போட்டாச்சு, அடுத்து மோடு கட்ட போகிறோம்.
என்ன ரெண்டு பேரும் வித்தியாசமாக இருக்கு இன்னைக்கு?
ஒரே ஆளாக மாயடியாத்தான் சிரமப்படுறேன்னு சொல்கிறாரு.
ஆ
வயசாகிட்டு எனக்கு முடியலைன்னு சொன்னார். ஆனால் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான்
சாவுறாரா?
படி.
அண்ணா இன்னைக்கு அந்த 2 மணி நேரம் ஆகுமா இல்லை 2 நிமிஷம் முடிக்கலாமா?
ஓ 10 நிமிஷத்தை கட்டிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
2 மணி நேரம் ஆகாதுல்ல?
நேரம் ஆகிறதுக்கு வேலை இல்லை.
அப்படி போடு.
இந்த வெட்டின வரையும் அந்த குச்சி எடுத்து கொடுங்க தங்கச்சி. அந்த குச்சி ஐயா சீவிராரு பாருங்க, அதை எடுத்துக்கோங்க.
ஆ யார் மோடு கட்டுறது இன்னைக்கு?
மோடு கட்டுறது மாயாண்டி தானே, ராஜேந்திரன் கட்டுறாவோ.
காட்டுங்களா? போட்டு முடிச்சாச்சு. இப்போ தார்பாய் போட போகிறோம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
யாரும் ஆனந்தி வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறது?
எப்பொழுதும் ஊத்துற பூசாரி தான் நம்ம அண்ணன் தான் ஊத்துறாங்க.
யார் மாயாண்டி பூஜாரியா?
அதான் நல்லா வைங்க தாயானி.
ஏனே நல்லா
ஏன் மேலே ஏறினோடனே அடியை மட்டும் இழுத்து விடுங்க. ஆ மாயாண்டி வந்து வேப்ப கும்பத்தில் தண்ணி ஊற்றுட்டாரு. எல்லாம் கை தட்டுங்க. அதான் அப்படியே தலையில கொஞ்சம் ஊற்றி வாங்க தான்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ள போய் பார்த்து வரோம் ஆனந்தி. கொண்டு போவோம்.
ம், சூப்பராக இருக்கு.
அருமையாக கட்டியாச்சு தம்பி. இனிமேல் அவங்க வந்து பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த அம்மா எந்த கவலையும் பட வேண்டியதில்லை தம்பி.
அவங்க நல்லா குளிர்ல கிடந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளோ மழையாக இருந்தாலும் எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் எதுவுமே எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. அந்தளவுக்கு அருமையாக கட்டியாச்சு.
கதோட டிசைனும் பாருங்க, சூப்பரா இருக்கு. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்ட சாவி கொடுத்துடலாம். ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல்ல சாஞ்ச வீட்டில் இருந்தீங்க, உள்ள போகிறது கூட சிரமமாக இருக்கு. நீங்கள் இப்போ எப்படிமா இருக்குது? வீடு கட்டி அழகான வீடு கட்டி கொடுத்து எல்லாம் ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கோமா, எப்படிமா இருக்குது இப்போ?
ரொம்ப கஷ்டமாக இருந்தேன். அதான் மழை தண்ணியில் ரொம்ப கஷ்டமாக இருந்தேன் பிள்ளைகள வச்சுக்கிட்டு. இப்போ வந்து வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளையும் எனக்கு வீட்டுக்கு உள்ள தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காப்புல. உதயகுமார் காயத்ரி வந்து எனக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காப்புல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து இப்போ எல்லாம் வீட்டுக்குள்ளே தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
பாப்பா, உனக்கு சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து, வீட்டுக்கு ஜாமான் வாங்கி கொடுத்து, எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்துருக்க உதயகுமார் காயத்ரி அவர்களுக்கு நன்றி. நாங்கள் கடைசி வரைக்கும் அவங்கள மறக்க மாட்டோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.